ஆயிரம் பார்த்து விட்டு அருடாய் நீ இருந்தா சாமியா மோசம் பண்ணியா, ஏ மோசம் பண்ணியா, அப்படியா எடுக்கு ஐயா சாமியா ஓட்டண்டாயா,
மோசம் பண்ணி அடங்கிருந்தா சாமி மோசம் பண்ணி அங்க மோசம் பண்ணி அங்க எடுங்க வந்தா சாமி ஓட்டம் பண்ணி
ஏ வேதாளங்கோ ஏ மாமா ஏ தப்பி நல்லா தப்பி போலை பொண்ணு போலை பொண்ணு தாய் வேறே சாமியா சொல்வம்
ஆ உழைப்பம் பண்ணி அடா அடடடா எப்படி இருக்கலாம் நம்ம தப்பி நல்லோ சாமி உழைப்பம் பண்ணி நம்ம உழைப்பம் பண்ணி அந்த தாய் வேற சாமி சொல்லிடவே.
பொண்ணு வேதாளங்கோ தப்பி பொழைப்பு நாய் வேறு சொல்லுவோம், ஓடி பொழைப்பம் வேறு சொல்லுவோம்னு சொல்லி இந்த வேதாளம் எல்லாம் ஓடி விட்டது.
ஏ ஆமா
இப்படி ஓடுகின்ற பொழுது சாம்பகன் தான் இடது கால வெள்ளாங்குளத்துக்குள் விட்டு அந்த நகாரியை மட்டி மேல எடுத்து போட்டேன்.
சரி. ஆ
நகாரியை எடுத்து மேல போட்டு புளி போட்டு விளக்கி இந்த தோலை எல்லாம் பதப்படுத்தியப்ப சாம்புகன் நகாரிக்கு தோல் மூட்டி வச்ச.
விளக்கி ஆ சரி.
கொஞ்ச நேரம் படுத்து உறங்கினேன்.
ஆ ஆமா.
அப்ப நகாரி காஞ்சது. சாம்பகம் வந்து ஈ மேல விட்டு மானங்க பந்தாப்பழம் முறைகிறது.
ஏ
சரி.
சாம்பகம் பார்த்த வெள்ளாங்குளத்து ஏரி மேல கூந்தப்பண சோடி பனை இருந்திருக்குது.
ஏ ஆமா.
அதைய மாறோட தாவி வேரோட முழுங்கி நாவிய வேறையும் கிள்ளி எறிஞ்சு போட்டு வச்சா அடிக்கிறது திரும்ப கோடாக
ஏ ஆமா.
ஆ
ஒரு சீக்கிரமாக கொண்டு வடநாட்டுக்கு வந்த பொன்னாமல சாமி தகவலை தெரிவிக்கிற பொழுது, அடே
ஏ ஆஹா.
ஆ சாமி ஆஹா
சாம்புகா, இந்த அடப்பு கோர காட்டுல நம்ம தாவரக்கு ஆத்தா வாங்கி வந்த வரத்துல வந்த வளவ மாட்டுங்கன்னு சீட்டி மயிலக்கால இருக்குது, அதை புடிச்சிட்டு வாடா சாம்புகா என்று சொல்லி அந்த நகாரி எடுத்து வச்சு கட்டினேன்.
சரிங்க சாமி. ஆஹா ஆகட்டுங்க சமானே. ஆ மயிலக்காலை. ஆ ஆ ஆமா சாமி.
நகாரி வச்சு கட்டி அப்ப சொன்னான் பொன்னாமல சாமி, அடே வீரபாகு சாம்புகா, வருகின்ற வெள்ளிக்கிழமை விடியைந்து நாளைகளே பன்னி மேல் சண்டையின்னு படையெடுத்து போக வேணும், கொம்ப மேல் சண்டையின்னு கூட்டமிட்டு போக வேணும், பட்டிக்கு ஒரு நாயும் பண்ணையத்துக்கு ஒரு ஆளும் ஆள் ஒண்ணு தட்டி ஒண்ணு கட்டிச்சு ஒரு கடுமையமா படைகள் கூட வேணும்.
ஆஹா ஆ சாமி ஆகட்டுங்க.
பொன்னரு கண்டா பொறுப்பாங்கிற படம் வல்லைனா அங்கரு கண்டாங்கன்னா பட்டம் பகல்ல வார கூட செய்வாங்க, ஏறி மிதிப்பாங்க, கூட சரிப்பாங்கடா, நெத்திக்கு கத்தி வச்சு நேரா பிறப்பாங்க சொல்லி அந்த போட்டு வாவோம்.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ நல்லது என்று சொல்லி அந்த வயமலைச்சாமி வந்தானே எங்க வருகிறானே இது சமயம்
வேலையிலே
கடத்தோரா கண்ண கடத்தோரே
அறத்தூரே ஓடு அடடடடா.
அந்த கண்ணாடி முத்தோரே பத்தூரே
அந்த காடகாடத்தூரே அந்த கடத்தூரே அந்த கண்ணாடி புத்தூரே புத்தூரே
சாமுங்களே என்றோ சிவகாரே காடகடத்தோர் கண்ணாடி உத்தோர் அமுதற்பட்டு ஒன்பது கடிவாசம் பாத்திரோர் கணம் பன்னெண்டு கடிவாசம் கல்லுக்கும் கிழக்க கடகரைக்கும் நெட்ட முல்லை வலசு முப்பத்தி ரெண்டு தானே கந்தூரானது சொல்லி சொல்லி அனுமதிச்சிருந்து வந்தா அடி அடிச்சு வரும்போது யாரும் கேட்டும் கேட்காம இருந்துடாதீங்க.
அடிவாச ஐ ஏ ஆமா. ஏ ஆ
வீட்டுல இருக்கிற விவரமா கேளுங்க, காட்டுல இருக்கிற கவனமா கேளுங்க. பண்ணி போர்க்களத்துக்கு பொன்னசமாக வெள்ளிக்கிழமை வெடியஞ்சு நாள், திங்கக்கிழமை செம்புறந்த நாள், பட்டிக்கு ஒரு நாள் பண்ணைத்துக்கு ஒரு ஆளும் பள்ளைய வடகொடியாட கூட்ட புளிய மரம் கூட்ட புளிய மரத்தடி கூடி நிற்க வேணும்.
கொலையானது ஆ
வந்தாலாட்சி வராதைகளுக்கு ஐம்பது ரூபா அவதாரம் ஆறு மாசம் செயல் தண்டனம்.
ஆமா.
பொன்னர் கண்டிட்டால் பொறுப்பாங்க அரங்காளி பொன்னருக்கு நேரலையை தம்பி சங்கர் கண்டிட்டால் ஏறி மிதிப்பாங்க, இடி இனி தொடர வாங்குவாங்க, மாங்காய் போல மண்ணுகிட்டு வெட்டுவாங்க என்று சொல்லி வையமசாமிக திட்டம் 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 திட்டம்.
என்னடே கண்டா? ஆமா. ஆ
யாருங்க வீட்டுல?
ஏண்டா ஏண்டா
ஹலோ, நீ நாய் வந்துட்டு பார்த்து கலக்காது இருக்குது.
ஏண்டா நெய்ய தின்னி
இந்த போடு போடுறேன்,
திட்டம் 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 திட்டம்.
அடே கொஞ்சம் நிறுத்து நிறுத்து.
நிறுத்து.
யாருங்க அது வீட்டுல?
ஏய் உங்களோட நிறுத்து.
உங்க கவனிங்க, நீங்க மின்னுக்கு ஏறிட்டு வந்துடுறீங்களா?
அடே என்ன சமாச்சாரம்?
அதுல பாருங்க, பொன்னி பந்தல் மேல வேப்பமரத்துல பாருங்க.
எதுல தலைவனுக்கு பூரா பணம்
பொன்னி வளநாட்டுல பொன்னாசமாங்க சின்னாசமாங்க உத்தரவு.
என்ன?
பன்னிரெண்டு கிராம் முப்பத்தி ரெண்டு வளைமான சாட்டு மாலை சாட்டிட்டு வர சொல்லி பன்னி மேல் சண்டை வார சண்டை போறாங்க, பொம்மை மேல் சண்டை கூட்டமிட்டு போறாங்க. வெள்ளிக்கிழமை வெடிஞ்சு நாள், திங்கக்கிழமை சிவம் பிறந்த நாள். பட்டிக்கு ஒரு நாய் பண்ணைத்துக்கு ஒரு ஆள் வீடு தவறாமல் கட்டிச்சோறு கட்டி கடுமாயிரமாக கூட்ட புளிய மரத்தடி வந்து கூடியிருக்க சொல்லியிருக்கிறாங்க. வந்தால் ஆச்சு, வராதையும் ஐம்பது ரூபா அவதாரம் ஆறு மாசம் செயல் தண்டனை. உங்க வீட்டுக்காரர் எங்க?
ஏய் எனத்துக்கிட்ட தலை உவச்சுக்கிட்டு உவச்சுக்கிட்டு வளரிக்கிட்டு இருக்கிற ஏண்டா?
நான் இருக்குதா? உங்களை கண்டா உங்களை கண்டாத்த
ஏய் இல்லே இந்த மாவாட்ட கலக்கிட்டு வராங்களா?
ஏழு காத்தா மாவாட்டக்கல்ல மாவட்டம் மாவட்ட கலைஞர் சேம தண்ணி ஊத்துறாங்க கோப்புக்கு கடையில் செவிட்டு போட
சேலை கொடுக்குறாங்களா?
கோப்புக்கு கொடுக்குறாங்க, அரிசியும் போடுறாங்க, கரும்பு ஒரு சொல்ல கொடுக்குறாங்க.
சேலை கொடுக்குறாங்களா? ஏடா அது எல்லாம் அப்ப அன்னைக்கே கொடுத்துட்டாங்க.
யாரு கொடுக்குறாங்க?
ஏடா
இன்னைக்கு இந்த நோம்பி தை நோம்பி கொடுக்குறாங்க.
இல்ல இப்போ பணம் கொடுக்குறாங்களாமா?
ஆ உப்பா ஆமா, வாங்க போய் வாங்கிட்டு வரலாம். பணம்னா பேயாட்டு தெரியாதுங்க. பணம் பணம்.
ஏண்டா அப்புறம் எதுக்குடா தட்டுற?
ஆ கல்யாணத்துக்கு வர சொல்லி உங்களை கத்திரிக்காயோடு போடுறாங்களா? செவிட்டு பயிர பொன்னி பொன்னி வள நாட்டுல பொன்னசமாங்க சின்னசமாங்க பண்ணி போர்க்களத்துக்கு போறாங்க. வீரமலைக்காடு விராலி மலை சோங்குக்கு வெள்ளிக்கிழமை வெடிஞ்ச நாள், திங்கக்கிழமை சிவம் பிறந்த நாள். இது உங்க வீட்டுக்காரரா?
ஏய் ஆமா.
ஏ உங்க பொண்டாட்டி இது மான கட்ட பசங்க என்ன எடுத்து சொல்லுங்க.
ஏண்டா ஏண்டா நிவனே, அட கோழி குஞ்சு ரெண்டு இருக்குது, அது கொடுக்கறது இல்லை.
என்ன நிவனே சாம்புக.
ஆமா நாங்களே வச்சுக்குவோம்.
ஐயோ சாமி, குஞ்சு கோடால் தான் இந்த செவிட்டு கோடாலே முடியாதாட்டு இருக்குது. போட
ஏய் அதெல்லாம் கொடுக்கறதுக்கு இல்ல, வடக்கால வழியாத்த வீட்டுல இருக்குது, அங்க போய் கேளு.
வழி வடக்கால வழியாப்ப வீட்டு பிள்ளை வயசுக்கு வந்துட்டு நாம போட துணி போட்டு வந்தான்.
வயசுக்கு வந்துட்டாளா?
இவங்க தான் செலவாகி வைக்கிறது தான் வராங்க. ஆ பொன்னி வள நாட்டுல பொன்னேசனாங்க சின்னசனாங்க பன்னி மேல சண்டைக்கு போறாங்க செவிட்டு போட.
ஆனா அப்படி ஏன்டா செவிட்டு போடு இந்த முக்கு முக்கிற எங்களுக்கு எனக்கு காதே கேட்காது, முக்கரான்னு எந்த காணா அப்படின்னு சொன்னா போகுது.
ஓ ஓடு.
போ சொல்றேன் போ.
நான் செவிட்டு போடையா?
இப்படி நாடு முழுவதும் பறைசாட்டி வந்தான் வீரவாகன்.
ஆ
அது கேட்ட கிராமத்து மக்கள் எல்லாம் பட்டிகையிலே இருக்கக்கூடிய நாயை பிடித்து அதுக்கு மாலை சந்தனங்கள் உருவகவர்கள் போட்டு பிடித்துக் கொண்டு வீட்டிலே கட்டிச்சோறு கட்டிக்கொண்டு
ஆமா ஆ ஆ
ஆமா.
கட்டிச்சோறு கட்டிக்கொண்டு ஆள் ஒன்று அடி ஒன்று கட்டிச்சோறு கடும் பயணமாக வடநாடு புறப்பட்டு வருகிறார்.
சரி. படைகளானது கூடி
எல்லரைச்சால் எழுவிழுகாது எண்ணாயிரம் படையும், கொல்லரைச்சால் கொழுவிழுகாது கோடி படையும், ஆனவடை உதரவடை வளைய வளதடிக்காரர்களும் இப்படி எக்கச்சக்க ஏராளமான படைகள் எல்லாம் வடநாட்டு மாளிகையின் முன்னையாக வந்து அப்போ வந்து வளையிறன்னவங்காட்டி
படைகளும் பிடிவேட்டுக்காரர்களும் சரி ஓலையல்லோ
அது கண்ட வீரவாகன் இந்த சேதி சமாசாரத்தை எசமாக கிட்ட சொல்ல வேணும் என்று எசமாக கிட்ட வந்து சொன்னான்.
தகவலை சொன்னான். ஆமா
அப்ப எசமாக பார்த்துட்டு சொல்றாங்க, அடே ஆனா நம்ம வட்டத்தானை அலங்காரம் பண்ணி ஆனப்படையில முன்னால நிறுத்து.
சுவாமி, நல்லதுங்க சுவாமி.
ஆள்படை ஒருபுறமும் குதிரைப்படை ஒருபுறமும் ஆனப்படை ஒருபுறமாக படைகளை எல்லாம் அணிவகுத்து நிறுத்தி வை.
நிறுத்தி வை.
நம்ம வளவு மாட்டு கண்ணின் மீது நகார் எடுத்து கட்டி போர் போர் என்று நீ போர் புருஷ ஓட்ட வேணும்.
சரி. கொட்ட வேணும்.
அது மட்டும் அல்லாமல் தயார் செய்து வைத்துவிட்டு ஆளக்கண்டா கனகனைக்கும் மன்னனுடைய நீளம் சல்லகட்டி பிள்ளனையும் ஜாதிமரனேனா எங்க புறவி இரண்டையும் அலங்காரம் செய்து சீக்கிரம் அரவணை கொண்டு வாட வீரமாக.
சரி. வைத்து விட்டு நீலவேணியில். சரி.
ஆகட்டசமாகலன்னு சொல்லி வைய வளச்சாமுகந்தானே. ஆளை கண்டா கணக்கணக்கு அண்ணனோட நீளம் ஏத்தாலை கண்ணில் கண்டால் கூத்தாட்டம் செய்யும்.
ஓடு.
கடுவாளா கடுவாளா நல்லிரிய நல்லிரிய நங்குவாடி
கடுவாரம் கடுவாரம் நாகே நல்ல நாகே கடுவாரம் கடுவாரம் நல்விழியடைஞ்சாமியா கண்டுவாரி
கடுவாளா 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 நல்லிரிய நல்லிரிய நங்குவாடி
கடுவாரம் கடுவாரம் நல்ல கடுவாரம் கடுவாரம் நல்விழியடைஞ்சாமியா கண்டுவாரி.
கடுவாளா கடுவாளா. நாகங்கடுவாள நல்வெறியன் அங்குபடி பெரிய கடுவாள வில்லரணி அங்குபடியானது அங்குபடியானது முட்டி அந்த தண்ணி வைக்கணும் கொள்ளு வைக்கணும் என்று சொல்லி அந்த குதிரைக்குத்தானே கொள்ளு வச்ச அண்ணன் நான் குதிக்காதுன்னு
ஆமா. சரி.
குதிக்காதுன்னு.
குதிக்காதுன்னு கொட்டி வச்சா கொட்டி வச்சா கிரிகாடால
ஆமா அம்மா. கொள்ள வச்சா சாமியே குதிக்காதுன்னு, குதிக்காதுன்னு.
குதிரைக்குத்தா பாம்புகானு
ஏய் கொத்தி வச்சா சாமியே கோதுமையே
எள்ளி வச்சா எள்ளி வச்சா திங்காதுன்னு திங்காதுன்னு எடுத்து வச்சா ஜாம்பு கசீரிகாடால
திங்காதுன்னு. ஆமா அம்மா. தண்ணி வச்சா சாமியே திங்காதுன்னு, குதிக்காதுன்னு.
திங்காதுன்னு.
ஏ தனிச்சு வச்சா சாமி மாறு வகையே
ஏ என்ன எள்ளு வச்சா எள்ளி வச்சா திங்காதுன்னு திங்காதுன்னு திரட்டி வச்சா இழைச்சு வச்சா திருகாடால
ஆ திங்காதுன்னு. ஆமா அம்மா. ஆ எள்ளு வச்சா சாமி திங்காதுன்னு ஆ திங்காதுன்னு ஆ இழைச்சு வச்சா சாமி திருகடல
திங்காதன்னு அரைக்கிறாய். தண்ணி வச்சா தண்ணி வச்சா தாகாதென்ன தாண்டாதென்ன ஊத்தி வச்சா எஞ்சாதி சாராயத்தை
தாண்டாதுன்னு ஆமா அம்மா. தண்ணி வச்சா சாமி குடிக்காதுன்னு ஆ குடிக்காதுன்னு ஆ கஞ்சி வச்சா சாமி மாதுவகை.
குடிக்காதென்ன குடிக்காதென்ன கொள்ளு வச்சா குடிக்காதுன்னு கொட்டி வச்சா திருகாடால எள்ளு வச்சா திங்காதுன்னு அடைச்சு வச்சா
ஆம் சரி. பொறுமையே ஏ
அப்படி மதம் வச்சு மதமேத்தி அரண்மனைக்கு முன்னால கொண்டாந்து நிறுத்தி பொன்னசமா சின்னசமா நம்ம சிவம் வந்து நிக்கிறீங்க நம்ம அரண்மனைக்கு முன்னால புதாரம் வந்து நிக்கிறீங்க கோட்டைக்கு.
நிறுத்தி ஆ சாமி ஆம் வாசலிலே
அப்பா வீரவாகு சற்றே பொறுத்து கட்டு வரைக்குமோ கணவரக்கமான கட்டி வருகிறோம் என்று சொல்லி எங்க அண்ணமார் சாமிக்கு தானே சாமி சீட்டி தாரப்பாகாவி கெண்டர் கட்டும் உண்டாகாசி வண்டி தாரப்பாகாவு வைரமணியம்.
சாமி ஆ ஆகட்டுங்க. ஆ ஆமா ஆ ஆமா இந்தாசே
அந்த கட்டு வரைக்கும் கணவருக்கமானது கட்டி எங்க அண்ணமார் சாமிகள் சாமி ஒட்டி பூணு களைஞ்சார் கோடை கட்டி தம்பி சங்கர் தட்டி பூணு களைஞ்சார் தம்பி சங்கர்.
ஆ ஆ ஆ தங்க கோடையிலேயே
அப்படி புழுகான அடைந்து கொண்டு எங்க அண்ணமார் சாமி தானே அந்த பட்டு ஒரு அரமானைக்கு வரை தலைவேன்
ஆ ஆ புறப்பட்டாரே
எங்கள் அங்காள அரமானைக்கு தம்பி சங்கர்
புறப்பட்டாரே.
அரண்மனைக்கு வந்து அப்ப தங்காபுரம் இடத்தானே தங்கமே பத்தினியே உத்தமையானவளே சொன்ன பிரகாரம் வாரமா தங்காயி நாங்க வன்றி போர்க்களத்துக்கு போறதுக்கு தானே தங்கமே இந்த பானையோ வாழ விரட்டி
ஆ ஆ அண்ணா அவனா ஆ
தங்கமே இந்த பாளையத்தை கூட்டமிட்டு பாளையத்தை கூட்டமிட்டு
தங்கமே அந்த பாளையத்தை கூட்டம் விட்டு பாளையத்தை கூட்டம் விட்டு
தங்கமே இந்த ஆணைய வாழ விரட்டி
தங்கமே
பன்றி போருக்கு போக இந்த அண்ணார் வந்தே அம்மா அண்ணா
அண்ணானிக்கு அருங்கேலேயே கண்ட நன்னா நிக்கி அருங்கேலேயே கண்ட நன்னா.
அண்ணா நானு பொல்லாத அண்ணா நான் பொற்கோடியே கண்டேன் அண்ணாபு பொற்கோடியே கண்டேன் அண்ணாபு.
அம்மா தங்காயி என்ன
அண்ணா நான் பொழுதோட கண்டோ வேணாபு பொண்ணா இந்த பொன்னாரே கேடாகாது பொன்னாரே கேடாகாது. அண்ணா சின்னண்ணா ஐயண்ணா சாயங்காலம் கண்டோ வேணாபு.
தங்காயி
நம்ம அரமண மாளிகையில சங்கரே கேடாகாது சங்கரே கேடாகாது.
அம்மா தங்காயி ஆனால் என்னகனா காந்தி அம்மா தங்கையாரே நீ எனக்கு அறிய சொல்லும் அம்மா தங்கையாரே.
அண்ணா ஆ தங்கமே நீ என்ன ஏனா கண்டையம்மா தங்கையாரே நீ எனக்கரியா சொல்லும் அம்மா பத்தினியே.
நீயை பார்த்ததொரு கனவுகாரே தங்கையாரே, நீ பத்தினியே சொல்லும் அம்மா தங்கையாரே.
அம்மா பார்த்ததோரே கனவுகாலே தங்கையாரே நீ பத்தினியே சொல்லும் அம்மா பத்தினியே.
அம்மா தங்காயி, உனக்கு என்னம்மா கனவு தங்காயி, என்னாச்சு
அண்ணா, பட்டோர் அரண்மனையிலே நான் அக்கறை செய்து கொண்டிருக்கிற போது பன்னி மேல் சண்டைன்னு வடதிரட்டி போனால் உங்க மேல் சண்டைன்னு கூட்டமிட்டு நீங்க போன இடத்திலே அண்ணா, அண்ணா உங்களுக்கானது இன்னைக்கு பன்னீர் பன்னீர் என்று போனவக்கோ அண்ணா போனோவக்கோ
சரி தங்காயி, நீ போன வக்கோ போன வக்கோ,
எனக்கு பழுது வந்து பழுது வந்து நேரக்கண்டேன் அண்ணா நேரக்கண்டேன்.
நீ பண்ணி பண்ணி என்னைய போன வக்கோ போன வக்கோ,
போனவக்கோ அண்ணா போனவக்கோ
கொலையல் வந்து கொலையல் வந்து நேர கண்டேன் அண்ணா நேர கண்டேன்.
அண்ணா கொம்பன் நின்று அண்ணா நீங்க போனவக்கோ அண்ணா போனவக்கோ
நீ போன வக்கோ அண்ணா போன வக்கோ,
எனக்கு குறைக்காம குறைக்காம நேரக்கண்டேன் அண்ணா நேரக்கண்டே.
கொம்பேரண்ணிய போன வக்கோ தங்கம் போன வக்கோ,
போனவக்கோ அண்ணா போனவக்கோ.
இந்த குலைக்கலாமா குலைக்கலாமா நேர கண்டேன் அண்ணா நேர கண்டேன்.
குருவை அண்ணா, பன்னின்னு போன இடத்திலே பழுது வந்த நேரமும் கொம்பன் என்று போன இடத்திலே உங்களுக்கு ஒரு குலைக்கிழங்களாக நேரமும் கனவு கண்டிருக்கிறேன் குருவை அண்ணா.
தங்கமே சரி நேரமும் தங்காயி.
அந்த வீரமலக்காடு அருமையான் துவங்கினாளேங்கள் அண்ணா.
ஆமா
இந்த வேட்டையானது போன இடத்துல இங்கும் ஐயோ நீங்க இந்த பண்ணியதாம் பண்ணியதாம் தூவிங்க தூவிங்க
தங்கமே, அனலியே குத்துவீங்க குத்துவீங்க.
அப்பங்கு அரிய பங்குகாரி போடுவீங்க போடுவீங்க.
பண்ணியத்தான் பண்ணியத்தான் குத்துவீங்க குத்துவீங்க.
பண்ணரே ஐயோ நீங்க குத்துவீங்க குத்துவீங்க.
பங்குகாரி பங்குகாரி போடுவீங்க போடுவீங்க.
என்ன பண்ணையை குத்தி பங்கு கறி போடுவீங்க, கொம்பனை குத்தி கூறு கறி போடுவீங்க.
சரி போடுவீங்க தங்கமே.
ஆனால் கூறிருக்க கூறு குதிச்சோடி கோச்சை கூறு நீங்க எடுப்பீங்க. எம்பருவை என்ன அப்படி நீங்க இந்த கோச்சை கூறுன்னு சொல்லி ஐயோ நீங்க இந்த கூரெடுக்கு கூரெடுக்கு வேலையிலே வேலையிலே
தங்காயி. ஆமா அண்ணர்களாய வேலையிலே வேலையிலே
அண்ணங்களா கொலகாரே கொலகாரே அங்கிருப்பான் அங்கிருப்பான்.
குரனுக்கு குரனுக்கு வேலையிலே வேலையிலே
வேலையிலே வேலையிலே
உலகாரே உலகாரே அங்கிருப்போம் அங்கிருப்போம்.
அந்த வீரமலை காட்டுவீங்களண்ணா. ஐயோ நீங்க இந்த கூரடுக்கு மேலையிலே எம்மருவையானவர்களா உங்களுக்கு ஒரு கோலகாரன் அங்கிருப்பான், உங்களுக்கு கோலகாரன் அங்கிருப்பான்.
தங்கமே இந்த கோலாகாரே அங்கிருந்தான். குமார சங்க சங்கரிப்பேன் குமார சங்க சங்கரிப்பேன்.
ஐயோ அண்ணா நீங்க ஒரு பங்கெடுக்கு வேலையிலே இந்த வீரமலைக்காட்டிலே உங்களுக்கு பகையாளி அங்கிருப்பான், பகையாளி அங்கிருப்பான்.
தங்கமே தங்கமே பகையாளி அங்கிருந்தான். இந்த படைத்தலைவேன் சங்கரிப்பேன் படைத்தலைவேன் சங்கரிப்பேன்.
அப்படி இருக்கிற நேரத்தால் அண்ணா ஐயோ எதுக்கும் போர் செய்ய தகுதி இல்லாத ஒருவன் ஆனங்க அண்ணா.
தங்கமே கோழை தங்கமே
அதனால் உங்களுக்கு மரத்தால் இருந்து
அடடா,
எங்குறவை அண்ணா ஒரு மாவாவி கொல்ல கண்டேன், உங்களை ஆனொரு மாவாவி கொல்ல கண்டேன்.
ஆமா, இந்த மாயாவி வல்ல கண்டேன், மாயாவி வல்ல கண்டேன்.
எங்குறவை அண்ணா உங்களுக்கு கல்லால் இருந்து இந்த வேறுமலை காட்டிலே உங்களுக்கு கனவேடம் கொல்ல கண்டேன், உங்களை ஒரு கனவேடம் கொல்ல கண்டேன்.
தங்கமே இந்த கனவேற எனக்கு இருந்தா, தங்கமே இந்த கைவாலி இருக்குதம்மா. தங்காயே இந்த கண்டால் உண்டோ செய்திடுவோம், கண்டால் உண்டோ செய்திடுவோம்.
நான் கண்ட கனவுகள் உங்களர்கள் ஜாதிக்கு கண்டேன். இந்த வேறுமலை காட்டிலே உங்களுக்கு கனவேடம் கொல்ல கண்டேன், கனவேடம் கொல்ல கண்டேன்.
ஆமா, இந்த கனவேற எங்கொல்ல கண்டேன், கனவேற எங்கொல்ல கண்டேன்.
வேடன் சதிக்க கனவு கண்டேன்.
சரி
ஒரு வில் வேடனால் தாங்களை கொல்ல கனவு கண்டிருக்கிறேன் அண்ணா. இதுவரையிலும் தானே உத்தம பத்தனி ஒரு சொல்ல வாசகமானவள்.
தங்காய்,
இந்த வட்டூரன் உனையிலேங்கிற அண்ணா.
ஆமா,
ஐயோ நான் இந்த பத்தினி கண்டேன்.
கண்டகன கண்டோகன
உங்களுக்கு ஒரு படகருணா போகாது போகாது போகாது.
அண்ணா பத்தினியா கண்டோகன
எப்போ ரவி அண்ணர்களே
பலதோடால் போகாது போகாது அண்ணாரே.
உத்தமியா கண்டகனம்
எம்புரவி அண்ணாரே.
உங்களுக்கு உடனே பாரிக்கு நீங்கும், உடனே பாரிக்கு நீங்கும்.
உத்தமியா கண்டோகனம்
எப்போ ரவி அண்ணனுக்கு
உடனே வாலிக்கு வண்ணம் பழிக்கும் அண்ணா எம்பூரவி. தங்காயி
பத்தினியால் கண்ட கனவு இதுவரையில் பலதொரு நாள் போனது கிடையாது.
உண்மைதான் தங்காயி,
உத்தமையா கண்ட கனவு தானே ஊசி முனை சாயாதுங்களே அண்ணா.
உண்மைதான் தங்கமே.
அப்படி வன்னி போருக்கு போன இடத்திலே உங்களை ஒரு வேடம் செழிக்க வில்வேடம் கொள்ள கனவு கண்டிருக்கிறேன்.
தங்காயி, ஆமா
அப்படி ஒரு சமயம் அதால் சரிமோசங்கள் என்று விட்டால் நானா அண்ணா தேங்காய்க்கு மூணு கண்ணு தேவி ராமருக்கு நாம மூணு மக்களாக பிறந்தவன்.
தங்காயி பிறந்து
ஆனால் உங்களுக்கு ஆபத்து நேர்ந்து விட்டால் தங்க தனிமையிலானவர் அரண்மனையிலே நான் என்ன செய்வேன் அண்ணா?
தங்காயி தங்கமே.
எம்முறவை அண்ணா, ஒரு அண்ணனுக்கு சேதம் என்கிற பொழுது தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் உங்களை எல்லாம் வேற யார் இருக்கிறாங்க அண்ணா?
ஆமா. ஆம் தங்கமே.
ஆனால் இது ஓடு ஒரு பிறப்பானதுங்க அண்ணா.
சரி, ஆமா.
ஐயோ நான் எனக்கு இப்படி ஒரு போறப்பும்
ஒரு பொறப்பு ஒரு பொறப்பு
நாட்டிலே நான் இனி ஒரு நாள் காண்பேருண்டோ காண்பதுண்டோ காண்பேருண்டோ
அண்ணா இப்படியோ ஒரு பொறப்பு
என் புறவி அண்ணர்களும்
அண்ணா இனி ஒரு நாள் காண்பதுண்டம் காண்பதுண்டா காண்பதுண்டம்
ஐயோ எனக்கு தேட கேடைக்குமா
கிடைக்குமா கிடைக்குமா
இப்படி ஒரு வரப்பனது தேசத்தால் சிக்குவோம் சிக்குமா சிக்குமா.
அண்ணா தேடோ கிடைக்குமா
இப்படி ஒரு ஓரப்பு
தேசத்தால் கிட்டுமா கிட்டுமா கிட்டுமா
நான் இந்த வண்ண போற புகழை
பொறப்புகளே பொறப்புகளே
நாட்டிலே நான் வந்தொரு காண்பதுண்டோ வந்தொரு காண்பேருண்டோ
மன போறப்புகளே
என் புறவி அண்ணர்களே
அண்ணா வந்தொரு நாள் காண்பதுண்டம் காண்பதுண்டா காண்பதுண்டம்
ஐயோ எனக்கு கூடுனமே கூடுனமே
எம்புறவி அண்ணர்களே
மாளிகையிலே நான் கூட்டிருந்தோமை போலை கூட்டிருந்தோமை போலை
அண்ணா கூடுணமே கூடுணமே
என் புறவி அண்ணர்களே
கூட்டிலுள்ளோ மை போலே மை போலே மை போலே
அண்ணா இந்த கூடிருக்கோ
மைகமுண்டா மைகமுண்டம்
இனி ஒரு நானா மூடுவது எக்காலம் கூடுவது எக்காலம்?
கூடியிருக்கோமை.
அண்ணா, இப்படியாக நன்னன் தனிமையில் எனது உடம்பும் போதாரே.